தேனி மாவட்டம் கம்பம் உத்தமபாளையம் பகுதியில் காக்கி பேண்ட், டி ஷர்ட் அணிந்த பெண்கள் இருவர் இரண்டு வாலிபர்களோடு டூவீலரில் சென்றனர். அங்குள்ள கஞ்சா வழக்கு நிலுவையில் உள்ளவர்களின் வீடுகளில் போதைப் பொருள் தடுப்பு போலீசார் என கூறி வீட்டில் சோதனையில் ஈடுபட்டனர். அதில் முன்னாள் கஞ்சா வியாபாரியிடம் 50,000 பணத்தை மிரட்டி வாங்கினர். அதனைத் தொடர்ந்து மற்றொருவர் வீட்டிலும் சோதனையில் ஈடுபட்டனர். அவர் உள்ளூர் போலீசிடம் தகவல் தெரிவிப்பதாக கூறியுள்ளார். உள்ளூர் போலீசாருக்கு நாங்கள் ரெய்டு வந்தது தெரியாது, அவர்களிடம் இதுபற்றி தெரிவிக்க கூடாது என மிரட்டினர். சந்தேகமடைந்த அவர் கம்பம் வடக்கு போலீசாரிடம் போனில் புகார் கூறினார். அங்கு வந்த போலீசார் ரெய்டில் ஈடுபட்டவர்களிடம் விசாரணை நடத்தினர். அதில் சின்னமனூரை சேர்ந்த அன்னலட்சுமி, விஜயலட்சுமி, முத்துப்பாண்டி மற்றும் சாமுண்டீஸ்வரன் என்பது தெரிந்தது. அன்னலட்சுமிக்கு கஞ்சா வியாபாரிகளிடம் தொடர்பு இருந்தது. அவர்களை மிரட்டி பணம் சம்பாதிக்க திட்டமிட்டார். தொடர்ந்து கூட்டாளிகள் விஜயலட்சுமி, முத்துப்பாண்டி, சாமுண்டீஸ்வரன் ஆகியோருடன் சேர்ந்து போலீஸ் உடையில் கஞ்சா வியாபாரிகளை மிரட்டி வசூலில் ஈடுபட்டது அம்பலமானது. 4 பேரையும் போலீசார் கைது செய்தனர்.